அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது கள்ளக்காதலில் சிக்க வைக்கும் ராகு பகவான். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு யார் மனதையும் புண்படுத்துவதற்காக பதியப்பட்ட பதிவு கிடையாது. இதில் முக்கியமாக ஜோதிடம் சார்ந்த பதிவு. இதில் கணிக்கப்பட்ட விஷயங்களே இந்த பதிவில் நான் கூறுகிறேன். இந்த பதிவை கேட்டவுடன் யாரும் கோபப்பட வேண்டாம். இதில் இருக்கும் உண்மைகளை தெரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் நிதானமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருப்பதால் நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவார்கள். நாம் மதியோடு இருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்ம சமாளித்து வெற்றி பாதைக்கு சென்று விடலாம். அதனால் இந்த பதிவை அனைவரும் கேளுங்கள். இதில் சொல்ல வந்த விஷயத்தையும் கேட்டு அதன்படி நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது நல்லது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். கள்ள தொடர்புகளை பொறுத்த வரைக்கும் ராசியிலோ அல்லது லக்கணத்திலோ ராகு பகவான் இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ கள்ள தொடர்பு நிச்சயமாக உருவாகும். அதே சமயம் ராசிநாதனுடன் ராகு சேர்ந்திருந்தாலும் கள்ள தொடர்பு உருவாகும். இன்றைய காலத்தில் கள்ள தொடர்புகள் அதிகமாகிவிட்டன. கள்ள தொடர்பு ஒரு குடும்பத்தில் வந்துவிட்டால் இரு தரப்பு குடும்பமும் தங்களுடைய நிம்மதியை இழந்து தவிக்கும். எந்த விதமான ராசிகளுக்கும் இந்த கள்ள தொடர்பு அதிகமான அளவில் ஏற்படும். அவர்களை அடையாளம் கண்டறிவது எப்படி என்பது குறித்து இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கள்ள தொடர்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தப்பாக நினைக்க வேண்டாம். ரிஷப ராசி, துலாம் ராசி, விருச்சக ராசி ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கும் கள்ள தொடர்பில் அதிகமாக சிக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கால புருஷ தத்துவத்தில் ஏழு குடையவன் சுக்கிரன் என்பதால் மேஷ ராசிக்காரர்கள் காதலில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் ரிஷப ராசி, துலாம் ராசி, விருச்சக ராசி ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கும் கள்ள தொடர்பில் அதிகமாக சிக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. காரணம், ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய ராசிகள் ஆகும். இதில் ரிஷப ராசியில் ராகு உச்சம் அடைவார். விருச்சக ராசியை பொறுத்தவரை அதில் கேது பகவான் உச்சம் அடைவார். லக்கணத்திலோ ராகு இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ நிச்சயமாக கள்ள தொடர்பு உருவாகும். கள்ள தொடர்புகளை பொறுத்த வரைக்கும் ராசியிலோ அல்லது லக்கணத்திலோ ராகு இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ நிச்சயமாக கள்ள தொடர்பு உருவாகும். அதே சமயம் ராசிநாதனுடன் ராகு சேர்ந்திருந்தாலும் இந்த கள்ள தொடர்பு உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
ராகுவுடன் சுக்கிரனும் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சமுதாயத்தில் அவர்கள் மிக தவறாக பார்க்கப்படுவார்கள். சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், புதன் ஆகியோர் சேர்ந்திருந்தால் அவர்கள் இரு பாலினத்தவராகவும் இருப்பார்கள். சுக்கிரன் கேதுவும் இணைந்து இருந்தால் ஓரின சேர்க்கையில் அதிக ஈடுபாடு கொண்டவராக இருப்பார்கள். கள்ளத்தொடர்புக்கு முழுமையான பொறுப்பு யார்? கள்ளத்தொடர்புக்கு முழுமையான பொறுப்பு என்றால் அது ராகு பகவான் தான். சுக்கிரன் பொறுத்தவரை அவர் புன்னகையை வரையே செல்வார், ராகு தான் புடவை வரை செல்வார். இதில் ரிஷப ராகுவாக இருப்பவர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஈஸியாக கள்ளத்தொடர்பானது வந்துவிடும். அதே போல லக்னாதிபதி மற்றும் ஏழு குடைவனோட ராகு தொடர்பில் இருந்தால் அவர்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை முழுமையாக மன்னிக்கவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.